வந்து தான் பேசணும் வந்துட்டு ஊடகங்கள் எல்லாம் நீங்க இடத்துல யாரு கூட முடிவெடுத்து நீங்க நிற்கணும் பாருங்க அரசு வீடு தேடி அரசுன்னு விளம்பரம் செய்து எத்தனை நூறு கோடிகளை கொட்டி நீங்க வரும்போதெல்லாம் பாக்குறீங்க திரும்ப திரும்ப நான் சொல்றேன் இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிகள் வந்து எப்பவுமே செய்தி அரசியல் தான் செய்யும் சேவை அரசியலோ செயல் அரசியலோ அவங்களுக்கு தெரியாது செய்யவும் மாட்டாங்க இப்பவும் வீடு தேடி அரசுங்கிறாங்க என் மக்கள் ரோடு தேடி வராங்க போராடுவதற்கு ஏன்னா அவ்வளவு பிரச்சனை சட்டசபையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மூன்று ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குங்கிறாங்க இதில் பெருமை அடைய ஏதாவது இருக்கா அப்படி என்றால் இந்த அரசு ஒரு லட்சம் இந்த அரசும் முந்தைய அரசுகளும் மக்களுக்கு ஒரு லட்சம் பிரச்சனைகளை கையளித்திருக்கிறது ஒரு லட்சம் போராட்டங்களை பொருள் இல்லை லட்சம் பல போராட்டங்களுக்கு போராடவே அனுமதி இல்லை இந்த ஆசிரியர் பெருமக்கள் சொல்ற மாதிரி போராடி கொண்டிருக்கிறவர்கள் யார் என்று என்னுடைய செவியை என்னுடைய நேர்காணலை கேட்கிற அறிவார்ந்த இன மக்கள் இந்த மண்ணின் மக்கள் சிந்திக்கணும் போராடி கொண்டிருப்பவர்கள் வீதியில் நிற்பவர்கள் யார் என்று நம்மை சுமக்கிற தாய் பத்து மாதம்தான் உயிர் வைத்து வைத்திருக்கிறார் பல ஆண்டுகள் ஆண்டுகளுக்கு மேலே அறிவு கருவறையில் வச்சு நம்மை சுமக்கிறார் பெற்றோர்கள் இந்த உலகத்தை காட்டுகிறார்கள் இதுதான் உலகம் இவர் உன் பெரியப்பா இவர் உன் அப்பா இவன் ஒரு சித்தப்பா இவன் உன் பாட்டி இவர் உன் தாத்தா இதெல்லாம் சொல்லுகிற மாமா அத்தை இந்த உறவுகளை உலகத்தை காட்டுகிறது மரம் செடி கொடி ஆனால் ஒவ்வொரு பிள்ளையும் உலகத்துக்கு காட்டுவது ஆசிரியர் பெருமக்கள் தான் உலகத்துக்கு இவன் தான் அலெக்சாண்டர் இவன் தான் சாக்ரட்டிஸ் இவன் தான் ஏங்கல்ஸ் இவன் தான் பிளாட்டோ இவன் தான் புத்தன் இவன் தான் பூலே இவன் தான் அம்பேத்கர் இதெல்லாம் காட்டுவது யார் உலகத்திற்கு ஆசிரியர் பெருமக்கள் தான் இன்னைக்கு சீமா நின்று இந்த ஊடகத்துக்கு முன்னாடி நின்று பேசுறதுக்கே என்னை உருவாக்கி என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் அலெக்சாண்டரே சொல்றான் என்னை உருவாக்கியது என் ஆசிரியர் பெருமக்கள் அப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்கள் வீதியில் நிற்கிறாங்க இது ஒண்ணும் புதுசா அவங்களா ஒரு பிரச்சனையை உருவாக்கி போராடல அறிவார்ந்த மக்களே இதே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போது அன்றைக்கு இதே கோரிக்கை அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும் போது இதே கோரிக்கையை வச்சு போராடினார்கள் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் பனிரெண்டாயிரம் பேர்